சரி, ஓகேங்க. நிறைய சர்ப்ரைஸ் இருக்கு. நிறைய பேர் ஆச்சரியப்படுவீங்க. இப்போ என்ன பிடிச்சவங்க ரொம்பவே சந்தோஷப்படுவீங்க இப்போ இந்த உதவி திட்டத்தை நான் செய்யும் போது. ஓகேங்க, இப்போ நான் இந்த உதவிக்காக இப்போ நான் வாங்க போகிற பொருட்களுக்கான பணத்தை நான் இந்த பாக்ஸில் எடுத்து வச்சிருக்கிறேன். பாக்ஸ்ன்னு சொன்னால் ஒரு பேருண்டு வைப்போம், சும்மா நார்மலாக பாக்ஸ்ன்னு சொல்ல தேவையில்ல, பணப்பெட்டி. இப்போ நிறைய வீடியோஸில் நான் இதை பயன்படுத்துவேன் இந்த பணப்பெட்டியை. இப்போ இந்த வீடியோவில் இந்த பணப்பெட்டியில் ரூபாய் இதை கொண்டு போய் வாங்குவோம். ஒரு பெரிய ஒரு உதவி திட்டம்னு சொல்லலாம். இப்போ எவ்வளவு அந்த உதவி திட்டம் வரப்போகுது, எவ்வளவு பணம் என்று நான் இந்த வீடியோவில் நான் சொல்லலை, ஆனால் கூடிய சீக்கிரம் நான் சொல்கிறேன். இந்த வீடியோவில் இப்போ சொல்லப்போனால் இப்போ பருப்பு, சீனி, கோதுமை மா வாங்குறது தான் நான் காட்ட போகிறேன். மற்றும் நிறைய உதவிகள் செய்ய போகிறோம் அந்த ஊருக்கு. சொல்லப்போனால் பக்கத்து பக்கத்து ஊர், ஒரே ஜிஎஸ் பிரிவு தான், பக்கத்து பக்கத்து ஊர், 3 ஊர் தெரிவு செய்திருக்கிறோம். அப்போ ஜிஎஸோடெல்லாம் பேசியாச்சு. ஒரு பாடசாலையில் வைத்து அந்த உதவி திட்டத்தை நாங்கள் செய்து கொடுக்க போகிறோம். நான் பில்லோட தான் வச்சிருக்கிறேன். ஏனென்றால் இப்போ நாங்கள் Batticaloa ல எங்கே குறைவாக எடுக்கலாம், இப்போ கோதுமை மா எந்த கடையில் குறைவாக இருக்கோ அங்கே தான் நாங்கள் ஆர்டர் பண்ணி வாங்க போகிறோம். இப்போ நிறைய கடையில் நான் விசாரிச்சேன். நான் இப்போ பதுரியா ஸ்டோர்ஸ் ஏறாவூரில் இருக்கு, அந்த கடையில் தான் விலை குறையும். அப்போ அதை நான் அங்கே போயிட்டு வாங்க போகிறேன். நான் வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணுங்க. ஏனென்றால் இப்போ Ungalil oruvan YouTube channel மூலமாக ஒரு பெரிய ஒரு உதவி திட்டம் நடக்க போகுது. கட்டாயம் அடுத்தடுத்த வீடியோஸ் எல்லாம் பார்க்கணும் தானே. சரி, என்ன பாரு. இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிறவங்களுக்கு வணக்கம். Welcome back to my channel. Today video. இப்போ நான் இலங்கையில் Batticaloa மாவட்டத்தில் என்னோட வீட்டில் என்னோட ரூமில் இருந்தால் நான் பேசி கொண்டிருக்கிறேன். ஓகேங்க, ஒரு வித்தியாசமாக இருக்க போகுது இந்த வீடியோ. எதை பற்றி பேச வந்திருக்கிறேன் என்றால், ஒரு பெரிய ஒரு உதவி திட்டம் ஒன்று செய்ய போகிறோம். இப்போ ஒரு அண்ணன் முன் வந்திருக்கிறாரு. Batticaloa ல ஒரு கிராமத்தை தெரிவு செய்து, இப்போ எப்படி சொல்கிறேன்னு தெரியாமல் இருக்குது. சீக்ரெட்டாக இருக்கட்டும், ஏனென்றால் இன்னும் சில நாட்கள் இருக்குது அந்த உதவி திட்டத்தை செய்கிறதுக்கு. இப்போ அந்த அண்ணன் வந்து கொண்டிருக்கிறாரு. பெரிய ஒரு மனசு அந்த அண்ணனுக்கு, ஒரு பெரிய ஒரு உதவி திட்டம்னு சொல்லலாம். இப்போ எவ்வளவு அந்த உதவி திட்டம் வரப்போகுது, எவ்வளவு பணம் என்று நான் இந்த வீடியோவில் நான் சொல்லலை, ஆனால் கூடிய சீக்கிரம் நான் சொல்கிறேன்.
ஓகேங்க, இப்போ இந்த வீடியோவில் இப்போ என்ன பார்க்க போறீங்க என்றால், இப்போ பொதிகள், இப்போ உணவு பொதிகள் என்று சொல்லலாம். இப்போ நிவாரணம் கொடுப்பாங்க தானே, இப்போ வெள்ளம் ஏற்படும் போது நிவாரணம் கொடுப்பாங்க. இப்போ சொல்லப்போனால் ஒரு குடும்பத்துக்கு 5000 பெறுமதியான உணவுப் பொதிகள் கொடுப்பாங்க. இப்போ அரசாங்கத்தில் தான் கொடுப்பாங்க, நிறுவனத்திலலாம் கொடுப்பாங்க. இந்த முறை இப்போ Ungalil oruvan யூடியூப் சேனல் மூலமாக செய்ய போகிறோம் என்று சொல்லலாம். இப்போ கிட்டத்தட்ட 121 குடும்பத்துக்கு கொடுக்க போகிறோம். அதில் என்னென்ன அடங்கும் என்றால் கோதுமை மா, சீனி, பருப்பு, இது மூன்றும் அடங்கும். ஓகே, அதோட சேர்த்து அரிசியும் வரும். அரிசி 10 கிலோ. இப்போ இந்த வீடியோவில் இப்போ கோதுமை மாவும் பருப்பும் சீனியும் இப்போ இந்த மூன்றும் வாங்குற மாதிரி தான் இந்த வீடியோ உங்களுக்கு நான் காட்ட போகிறேன். அந்த வாங்குறதை நான் காட்ட போகிறேன்னு சொல்லலாம். இப்போ அரிசி அது 10 கிலோ அரிசி, ஒரு குடும்பத்துக்கு 10 கிலோ அரிசி அப்படி கொடுக்க போகிறோம். அதை நான் கடைசி ஃபைனலில் காட்டுறேன். ஏனென்றால் இப்போ இந்த வீடியோவில் நான் இப்போ சில விஷயங்கள் சொல்லணும். இப்போ இந்த வீடியோ நோக்கமே அதுதான். இப்போ ஒருவர் என்ன நம்பி ஒரு பெரிய ஒரு பணத்தொகை அனுப்பியிருக்கிறாரு, அப்போ நான் சரியான முறையில் செய்யணும் என்று நான் ஆசைப்படுறேன். இப்போ ஒரு விஷயத்தை ஒரு ஒரு என்ன ஒரு உதவி திட்டத்தை சரியான முறையில் செய்தால் மேலும் இது போன்ற விடயங்கள் உதவி திட்டங்களை செய்யறதுக்கு இது ஒரு ஒரு இதாக இருக்குன்னு தானே. இப்போ நிறைய பேர் பார்ப்பீங்க. அப்போ ஒரு இந்த விடயத்தை நான் சரியான முறையில் செய்தால் நிறைய பேருக்கு ஐடியா இருக்கும், இப்படியெல்லாம் செய்தால் நல்லம், இப்படியெல்லாம் செய்யறதுக்காக ஆட்கள் இருக்கிறாங்களா, இப்போ நாங்கள் பணம் அனுப்பினா சரியான முறையில் செய்து முடிப்பாங்களான்று ஒரு தயக்கத்தில் இருப்பீங்க. இப்போ நான் இப்போ ஒரு அண்ணன் எனக்கு பணம் அனுப்பிட்டார், நம்பி பணம் அனுப்பிட்டாரு. இதை நான் சரியா செய்தால் இப்போ மேலும் என் மூலம் உதவி செய்யறதுக்காக முன் வருவீங்க தானே. அதனால ஒரு சரியான முறையில செய்யணும். ஒரு பெரிய ஒரு பணத்தொகை அப்போ சரியான முறையில செய்தா நிறைய பேருக்கு என் மேல நம்பிக்கை வரும் தானே. ஓகே, இப்போ அதான் இப்போ சரியான முறையில நாங்கள் செய்ய போறோம் என்று சொல்லலாம். இப்போ Ungalil oruvan யூடியூப் சேனல் மூலமா இப்போ நிறைய நல்லது நடந்து கொண்டிருக்கு, அதுல ஒன்றுதான் இதுவும். ஓகே, இப்போ வருட இறுதியில இப்போ பெரிய ஒரு உதவி திட்டத்தோட முடிக்க போறோம். Ungalil oruvan யூடியூப் சேனல் மூலமா பெரிய ஒரு உதவி திட்டம். டேட்டெல்லாம் சொல்லலை எப்ப இது நடக்க போகுதுன்னு, எப்ப இந்த ஃபைனல். இப்ப இந்த வீடியோவில் இப்ப சொல்லப்போனா இப்ப பருப்பு, சீனி, கோதுமை மா வாங்குறது தான் நான் காட்ட போறேன். மற்றும் நிறைய உதவிகள் செய்ய போறோம் அந்த ஊருக்கு. சொல்லப்போனா பக்கத்து பக்கத்து ஊர், ஒரே ஜிஎஸ் பிரிவு தான், பக்கத்து பக்கத்து ஊர், 3 ஊர் தெரிவு செய்திருக்கிறோம். அப்போ ஜிஎஸோடெல்லாம் பேசியாச்சு. ஒரு பாடசாலையில் வைத்து அந்த உதவி திட்டத்தை நாங்கள் செய்து கொடுக்க போகிறோம். ஓகேங்க, இப்போ நிறைய விமர்சனங்களும் இப்போ எனக்கு வந்திருக்கு. இப்போ ஆரம்பத்தில் நான் சொல்ல நிறைய விமர்சனங்கள் வந்திருக்கு. இப்போ அதெல்லாம் தாண்டி இந்த நிலைமையில இருக்கிறேன் நான். எல்லாம் உங்களோட ஆதரவு தான். இப்போ அதான் இப்போ நான் பேசுறது ஏதாச்சும் தமிழ் புரியலண்டா அதை ஒரு குறைன்னு நினைச்சு கொள்ளாதீங்க. ஏன்னா நான் அடிக்கடி சொல்றது தான், முயற்சி தான் செய்திருக்கிறேன். நான் இந்த அளவு தமிழ் ஃப்ளோவாக பேசுறது எனக்கு பெரிய விஷயம். இப்போதானே ஆரம்பம் என்று சொல்லலாம். மேலும் மேலும் நிறைய வீடியோ செய்யும் போது ஒரு நல்ல முறையில் ஒரு தெளிவாக பேசக்கூடிய ஒரு திறமை எனக்கு தானாகவே வரும்னு நான் நினைக்கிறேன். ஓகே, இப்போ நான் சொல்கிறேன் இப்போ என்னென்ன வாங்க போகிறோம் என்று நான் எழுதி வச்சிருக்கிறேன் தெளிவாக. இப்போ என்னோட நோக்கம் இந்த உதவி திட்டத்தை எந்தவித ஒரு குறையும் இல்லாமல் செய்து முடிக்கணும் என்று தான். ஏனென்றால் இந்த அண்ணன் என்ன நம்புறாரு, நம்பி இப்போ பெரிய ஒரு பணத்தொகை அனுப்பியிருக்கிறாரு. ஃபைனல் நாங்கள் உதவி திட்டத்தை கொடுக்கும்போது நாங்கள் எவ்வளோ செலவு செய்த, நாங்கள் எவ்வளோ பேர் சம்மந்தப்பட்டிருக்கிறாங்க, அதாவது எத்தனை பேருக்கு எத்தனை நபர்களுக்கு நாங்கள் உதவி செய்த நாங்கன்னு நாங்கள் சொல்கிறோம். இப்போ இந்த வீடியோவில் இப்போ நான் வாங்க போகிறது அரிசி வாங்க போகிறேன், கோதுமை வாங்க போகிறேன், சீனி வாங்க போகிறேன், பருப்பு வாங்க போகிறேன். சாரி அரிசி வந்து அது நான் ஃபைனல் வீடியோவில் நான் காட்டுறேன். இதில் கோதுமை இப்போ ஒரு குடும்பத்துக்கு நாங்கள் 5 கிலோ கோதுமையும் 2 கிலோ சீனியும் 2 கிலோ பருப்பும் கொடுக்க போகிறோம். இப்போ பாருங்க, இந்த நான் இதில் நோட் பண்ணி வச்சிருக்கிறேன். நான் பில்லோட தான் வச்சிருக்கிறேன். ஏனென்றால் இப்போ நாங்கள் Batticaloa ல எங்கே குறைவாக எடுக்கலாம், இப்போ கோதுமைமா எந்த கடையில் குறைவாக இருக்கோ அங்கே தான் நாங்கள் ஆர்டர் பண்ணி வாங்க போகிறோம். இப்போ நிறைய கடையில் நான் விசாரித்தேன். நான் இப்போ நான் பதூரியா ஸ்டோர்ஸ் ஏறாவூரில் இருக்கு, அந்த கடையில் தான் விலை குறைவு. அப்போ அதை நான் அங்கே போயிட்டு வாங்க போகிறேன் நான். ஓகே, இந்த பில் ஏற்கனவே எழுதித்தேன், இந்த ஃப்ராங்க் பண்ணி வச்சிருக்கிறாரு. இப்போ இதில் என்ன நான் குறிப்பிட்டிருக்கிறேன்னா, இப்போ கோதுமைமா இப்போ 5 கிலோ நாங்கள் வாங்க போகிறோம். இப்போ சொல்லப்போனால் இப்போ 25 கிலோ பேக் தானே வரும். அப்போ 25 கிலோ பேக்கோட விலை 3850 ரூபா. இந்த 3850 ரூபா. அதே போல் சீனி 50 கிலோ 11,350, பருப்பு 25 கிலோ 7,125. அப்படி விலைகள் இருக்கு. இப்போ நான் ஒரு குடும்பத்துக்கு 2 கிலோ கொடுக்க போறேன்னா 2 கிலோட விலை 570 ரூபா. அப்போ 570 தர 121, அப்போ 68,970. இப்போ பருப்போட விலையை நான் இப்போ காட்டுறேன். அதே போல தான் சீனியோட விலை. ஒரு குடும்பத்துக்கு 2 கிலோ கொடுக்க போறேன்னா இப்போ 2 கிலோட விலை சீனி 454 ரூபா. அப்போ 454 தர 121 குடும்பம் தானே. அப்போ அதில் விலை 54,000. அதே போல தான் 5 கிலோ கோதுமை மாண்ட விலை 770 ரூபா. அப்போ 770 தர 121, அப்போ 91,170 ரூபா அப்படி வருது. இப்போ மொத்த அமௌண்ட், மொத்த தொகை எவ்வளவுன்னு பார்த்தீங்கன்னா 4,79,644 ரூபா இந்த பில்லின் விலைப்படி வருது. இப்போ 121 குடும்பம்.
ஓகே, 121 குடும்பம். இது அரிசி விலை. இப்போ நாங்கள் ஒரு குடும்பத்துக்கு 10 கிலோ அரிசி கொடுக்க போகிறோம்டா. 10 கிலோ அரிசின்ற விலை 2170 ரூபா. அதில் பில் எல்லாம் நான் ஓகே. இப்போ என்ன குறிப்பிடணுமெண்டா, இப்போ அதான் இப்போ Batticaloa எங்கே விலை குறைவான பொருட்கள் வாங்கலாம். இப்போ அரிசி அப்போ நாங்கள் 2 மில்லில் நாங்கள் கேட்டுனாங்க. அப்போ பெரிய மில் தான். இப்போ Batticaloa 2 பெரிய மில் இருக்கு. அப்போ அந்த 2 மில்லையும் கேட்டுனாங்க. அப்போ அதில் எவ்வளோ குறைவாக தராங்களோ, இப்போ ஒரு மில்லில் ஒரு விலை சொல்லிட்டாங்க, இன்னொரு மில்லில் ஒரு விலை சொல்லிட்டாங்க. அப்போ அதில் எவ்வளோக்கு விலை குறைவாக எங்களுக்கு தராங்களோ அங்கே தான் நாங்கள் ஆர்டர் பண்ணி வாங்க போகிறோம். அதே போல தான் எங்கே விலை குறைவாக தராங்களோ அங்கே ஹோல்சேல் விலை தானே. இப்போ ஓகேங்க. இப்போ இந்த வீடியோவில் இப்போ நான் இப்போ என்னென்ன வாங்க போகிறேன்னு சொல்லியிருக்கிறேன். சரி ஓகேங்க. நிறைய சர்ப்ரைஸ் இருக்கு. நிறைய பேர் ஆச்சரியப்படுவீங்க. இப்போ என்ன பிடிச்சவங்க ரொம்ப சந்தோஷப்படுவீங்க இப்போ இந்த உதவி திட்டத்தை நான் செய்யும் போது. ஓகேங்க. இப்போ நான் இந்த உதவிக்காக இப்போ நான் வாங்க போகிற பொருட்களுக்கான பணத்தை நான் இந்த பாக்ஸில் எடுத்து வச்சிருக்கிறேன். பாக்ஸ்ன்னு சொன்னால் ஒரு பேருண்டு வைப்போம், சும்மா நார்மலாக பாக்ஸ்ன்னு சொல்ல தேவையில்ல, பணப்பெட்டி. இப்போ நிறைய வீடியோஸ்ல நான் இதை பயன்படுத்துவேன் இந்த பணப்பெட்டியை. இப்போ இந்த வீடியோவில் இந்த பணப்பெட்டியில் ரூபாய் 5 லட்சம் ரூபாய் எடுத்து வச்சிருக்கிறேன். ஓகேங்க. அப்போ இதை கொண்டு போய் வாங்குவோம். அடுத்தது இப்போ என்னோட ரூம்ல நான் இருக்கிறேன். இப்போ நிறைய பொருட்கள் இருக்கி, இதெல்லாம் நீங்கள் பார்க்கலாம். இப்போ இன்னொரு உதவி திட்டம் கொப்பி 100 மாணவர்களுக்கு நாங்கள் கொப்பி கொடுக்க போகிறோம். இது வேற செக்ஷன், இது வேற வீடியோ, இது வேற ஒரு உதவி திட்டம். இப்போ 2 உதவி திட்டம், பெரிய ஒரு உதவி திட்டம் இந்த மாதத்துக்குள்ள செய்ய போறேன். இது ஒரு உதவி திட்டம். இப்போ நான் சொன்னது ஒரு உதவி திட்டம், ஒரு 3 ஊருக்கு செய்ய போகிற உதவி திட்டம். ஓகே, இப்போ நான் சாமான் எப்படி வாங்குறேன்னு நான் காட்டுறேன். ஓகே, தொடர்ச்சா பாருங்க. என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண பார்த்து கொண்டிருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களோட ஆதரவு கட்டாயமா தேவை. இப்போ நீங்க ஆதரவு தராதான் இப்போ இது வரைக்கும் நான் வந்திருக்கேன்னு சொல்லலாம். ஓகேங்க, வீடியோ மறக்காம ஷேர் பண்ணுங்க. ஏனென்றால் இப்போ Ungalil oruvan YouTube channel மூலமா ஒரு பெரிய ஒரு உதவி திட்டம் நடக்க போகுது. கட்டாயம் அடுத்தடுத்த வீடியோஸ் எல்லாம் பார்க்கணும் தானே. ஒரு தொடர்ச்சியா பாருங்க. ஃபைனல் ஒரு வீடியோ ஒன்று போடுவேன். எப்போ நடக்கும்னு நான் இப்போ சொல்ல மாட்டேன், எங்கே நடக்கும்னு சொல்ல மாட்டேன். எல்லாம் ஃபைனல் வீடியோலாம் நான் சொல்றேன். ஓகே, இப்போ கடைக்கு போயிட்டு நான் அங்கே போய் வீடியோ எடுப்பேன். அதை நீங்கள் தொடர்ச்சியா பாருங்க.
மாவு, பருப்பு, சீனி.
ஆ சரி, ஓகே, 3 தான்.
பழம். அந்த சின்ன சின்ன விலையில் வித்தியாசப்பட்டு கிடக்கு. நீங்கள் என்ன விலையை தந்தாலும் இல்லை.
நீங்கள் போடுங்களேன். இப்போ நீங்கள் அண்டைக்களி தந்தீங்க ஒரு விலை, நீங்கள் விலை எந்த விலையை போடுங்களேன்.
சீனி கொஞ்சம் விலை கூடி, மாவு 2 ரூபா கூடி.
கூடிருக்கியா?
ம், அதை நான் சின்ன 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 வித்தியாசம் விலை 100 ரூபா கூடி.
ம்,
தம்பி நம்மடி.
எவ்வளோ முடியும்னு பாருங்க. இந்த விலைக்கு ஏற்ற.
அப்படி அப்படி. யாரு? ஓ, அவரும் வருவார், நீங்களும் வருவீங்க.
சின்ன சாமானுக்கு 139 795 வந்துடும். நீங்கள் சின்ன சாமான்
ஆ அப்படின்னு
இல்லைம்ண்ணே.
பஸ்.
சீனி இப்போ 12,150 ரூபா மூளை. பருப்பு 285 ரூபா, மாவு 155 ரூபா.
இப்போ அது சரியா? இப்போ 1,30,000 அது ஓகேவா? சரியா பாருங்க. 121 குடும்பத்துக்கு தானே எல்லாம். இப்போ அண்டைய வில்படி
120 கூட ரூபா
இங்கே கூட வருது. நீங்க பாருங்க.
கிலோ படி அடிப்பு எல்லாத்தையும்.
ஆ ஓ பாருங்க.
5 120, 5 121, 605 கிலோ, 605 கிலோ மாவு.
ம்
பருப்பு 2 படி 121, 242 கிலோ பருப்பு. சீனி பேக் மாவு பருப்பு. அடுத்தது சீனி 2 221, 242 கிலோ சீனி.
ம்
155 25, 155 605, 93,775, 242 கிலோ, 285 கிலோ, 242, 68,970, 12,150 பிரிக்கணும் 9ஆல் 243, 242, 58,806, 68,970, 93,775.
ம்
ஓ 221 551.
அதான் பார்த்தேன். எதுல மிஸ்டேக் விட்டேன் நீங்க?
அதில் ஒன்று கூட்டு போடாமல் விட்டீங்க.
ஆ
9 போய் பருப்பு போடுவோம்ல, மாவுக்கு போட்டுருக்கீங்க, பருப்பு போடுவோம்ல, அதான் பிரச்சனை.
ஆ ஆ
221 551,
222 தான் உண்டு.
21 550.
ஆ அப்போ வித்தியாசம் கிட்டத்தட்ட 5000 ரூபா. ம்
மாவு 155 ரூபா, மூட முடிகிற விலை போட்டீங்க.
ம்
பருப்பு 285 ரூபா, 272 ரூபா கொழும்பு.
ம்
12,150 ரூபா சீனி சின்ன 50 கிலோ 243 ரூபா.
சரி, இப்போ உங்களோட கடைக்கு வந்ததுக்கான காரணம் இப்போ நான் விசாரிச்சு தான் வந்தேன்.
ம் ம் நான் இந்த மிளகாய் தான் சின்ன நீங்கள் அண்டு சொன்னீங்க.
உங்களோட விலை குறைவு மற்ற. ஓ
நீ நிவாரணம் செய்ய போகிறோம் கொடுக்க போகிறேன்னு நீங்கள் நிவாரணம் கொடுக்கறதுக்குள்ளே அதை நம்ம
ஓ நீ ம் ஆ
அப்போ குறைச்சி தரணும்னு குவான்டிட்டி கூட எடுத்தீங்க அந்த விலைக்கு இருந்தேன்.
ம் அதுதான் இப்போ இன்னொரு கடையில் அதை சொல்லி தான் நாங்கள் கேட்டிருந்தாங்க. ஆனால் அதை கம்பேர் பண்ணி பார்க்கல உங்களோட விலை குறைவு. அதனால ஆ ம்
நிவாரணம் கொடுக்க போகிறேன்னு சொல்லக்குள்ள நீ ஏழைக்கு தானே கொடுக்க போகிறீங்க. ஏழைக்குள்ள இன்னும் நம்மளோட பங்கு சேரட்டுமா இல்லை நம்ம கழிச்சு கொடுப்பேன்.
அதுதானே.
நான் வந்து கொழும்பு விலையிலிருந்து 5 ரூபா நான் கூலி எனக்கு ஒரு 2 ரூபா வச்சு தான் பார்த்தேன் நான் கிலோவுக்கு.
ம் அப்படி என்ன?
நீ மற்றாக்கள் அப்படி பார்க்க மாட்டான், கொழும்பு விலையோட 20 ரூபா வச்சு பார்ப்பாங்க. அப்படி செய்யலை, அப்படி செய்யலை.
அப்படி அப்படியா?
நீ நிவாரணம் செய்ய தானே மொத்தம்
அவ நீங்க இப்போ நீ தந்ததால இப்போ பெரிய லாபம் இல்லையா? இல்லை லாபம் இல்லையா? அப்படியா?
நார்மலாக சின்ன ஒரு லாபம் தான் இருக்கு, விலையை கூட வைக்கல.
சின்ன ஒரு லாபம். இப்போ ஸ்டொக்கெல்லாம் இருக்கு தானே எல்லாம்.
செம்மை நீங்கள் கேட்குற ஐட்டம் எல்லாம் ஸ்டாக் இருக்கு.
சரி ஓகே.
இந்த நாள் தான் வந்தேன் நான் உங்களுக்கு வேண்டி எடுத்தாப்புலாம் ஆயிக்காது
அப்போ அப்போ காசை தந்தது நீங்கள் தனியாக ஒரு பில்லு ஒன்று எழுதுங்களா? அது இப்போ சரிதானே?
கழித்தேன்.
இப்போ சரியா வருதானே?
Okay okay.
Okay. இண்டிய டேட் போட்டு
சரி நல்லது.
Ungalil oruvan என்று போட்டுடுங்க.
Ungalil oruvan
ஓ யூடியூப் சேனல்லையும் இன்றைக்கு பார்க்கலாம் நீங்கள் இந்த வீடியோ யூடியூப்பில். ஏதாச்சும் வீடியோஸ் பார்த்துருக்கீங்களா?
பார்க்கலன்னு இப்படி உங்களை பார்க்குறது
டிக்டாக்ல ஏதாச்சும் அப்படி டிக்டாக் பார்க்குறதா?
நான் டிக்டாக் முடிச்சா பார்க்க போகிற இல்லை, ஃபேஸ்புக்கே வர வீடியோ குறையுது.
ஆ நீங்கள் ம் தான் யூடியூப் அதை காட்டா சப்ஸ்கிரைப் பண்ணுறது சூமணி இதுதான். இன்றைக்கி நைட்டு வரும் வீடியோ.
பாருங்க எப்படி கவலையா இருக்கு அவன்ட்டு. ரொம்பவே கஷ்டமா இருக்கு. என்னன்னு சொன்னா எதிர்பார்த்த உதவி கிடைக்கலன்னுக்குள்ள கொஞ்சம் கஷ்டமா தானே இருக்கும். ஆனா உதவி கிடைச்சிருக்கு. அது என்ன உதவி இன்னும் இந்த வீடியோ தொடர்ச்சியா பாருங்க. ஓகே, தொடர்ச்சி அவங்களோட போய் பேசிட்டு அவங்களோட கருத்துக்களையும் கேட்போம்.
நிறைய வீடியோஸ் பார்த்துருக்கீங்க.
கேட்டு ஒரு முடிவு.
helping video தானே?
ஓகே
helping சொப்பினை போட்டு விடுங்க. கொஞ்சம் கனமானதை போட்டு நீங்கண்டா.
ஆமாண்ணே
ம் அடுத்தது என்னண்டா, இப்போ அதையும் தனித்தனியாக போட்டு மொத்தமாகவும் கொடுக்க தானே வேணும். மூணையும்.
சும்மா கட்டுறதுக்குண்ணே
ஓ மூணையும் சேர்த்து கொடுக்குற மாதிரி அதுக்கேற்ற மாதிரி தந்தீங்கன்னா சரி. பேக் தோல்விக்கு இதில் ஆ
5 கிலோ வேலையாக போட்டு கொடுக்கலாம் மாவை.
ஓ அந்த மூணு சீனியும் பருப்பும் ரெண்டையும் ஒண்டா,
அது ரெண்டையும் உண்டா போட்டு
அவ அதையும் தனித்தனியாக கட்டி போட்டு ரெண்டையும் ஒண்டா கொடுக்குற மாதிரி. இல்லைடா 5 கிலோ மாயம் பேரா கொடுக்கணுமா?
5 கிலோ மாவும் சீனி பருப்பு கட்டி போட்டு உண்டா கட்டக்கூடிய மாதிரி ஒரு பேக் கொண்டு எடுக்கணும்.
ஓ ஒண்டா கட்டணும் தானே. அப்ப
அப்படி இல்லாட்டியும் 5 கிலோ மாவு பெரியா கட்டி போட்டு பருப்பும் அந்த சீனியும் ஒரு 2 2 கிலோ கட்டி போட்டு அது ரெண்டையும் ஒரு இதை கட்டி வைக்கணும்.
அப்படி கொடுத்தா அப்படியும் பரவாயில்ல, ஒரு சின்ன பேக் தான் தேவைப்படும்.
ஓ அதான் அப்படி ஐடியாவில் தான் இருந்தீங்கன்னா சரி. இந்த பேக்கு கையில் எடுங்க, இந்த பேக் கையில் வச்சுக்கொள்ளுங்களேன். அதான் கொண்டு போக்குள்ள பிய்யாம இருந்தா சரிதான்.
அதில் 2 கிலோ சீனி 2 கிலோ பருப்பு கட்டணும்.
ஆ
21. இது 5 கிலோ மாவு அது ஒரு பேக்கில் கட்டலாம்.
ஓ அதுக்கா ஆ ஒரு பேக்கில் கட்டலாம்.
121 நடப்பீங்க.
ஓ ஒன்றில் எத்தனை இருக்கு?
121 இதில் 240, சரி 200 கிலோ.
200 இருக்கு.
200 சொன்னால் 121, 242, இப்போ 300 கிலோ.
இப்போ என்னென்னு சொன்னால் ஓ இது ரெண்டே ஒண்டா போடுறதுக்கு எது மாதிரி தந்தீங்கன்னா சரி
மூணு உண்டா போடலாம். இதில் மூணு உண்டா போடலாம்.
போடலாமா? வெயிட் ஒண்டா தூக்கி இல்லாதுன்னு சொல்கிறாங்க.
இல்லை, காணாட்டி நம்ம காணாட்டி வந்து வாங்க.
ரெண்டே உண்டா போடுறதுக்கு மாதிரி எடுப்போம்.
ஓ இப்போ கோதுமை தனியா, அரிசி தனியா, இது ரெண்டும் தனியா, பருப்பும் சீனியும் தனியா.
மாவு கொஞ்சம் வேறையா கொடுக்கும்.
ஓகே. அப்போ 2,23,721 ரூபா. சரி, எக்ஸ்ட்ரா அந்த பேக்ஸுகளுக்கு வந்துருக்கு. ஓகே, இந்த காசை கொடுத்தா சரி.
வண்டி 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 சொல்லணும், வண்டி சொல்லணும்.
விளங்கல. ஆ வண்டி சொல்லணும், வண்டி நான் அது இல்லை, நம்ம சொல்லிவிட்ட வந்திருந்தேன்.
இந்த சல்லியை இப்போ யூடியூப்பில் கலெக்ட் பண்ணி இருக்கிறேன் நீங்கள்
ஓ அது பார்த்தா யூடியூப்ல கலெக்ட் பண்ணி இப்போ எங்கட காசும் இல்லை இது.
சார். ஆ
இப்போ வீடியோ பார்க்குறவங்க அனுப்புவாங்க. இப்போ நான் வீடியோ எடுத்து இப்போ போடுறேன். இப்போ இவங்களுக்கு கஷ்டமாக இருக்குது, உதவி தேவைண்டு. இப்போ வெளிநாட்டில் இருப்பாங்க தானே, இப்போ புலம்பெயர்ந்த உறவுகள் இருப்பாங்க தானே, புலம்பெயர்ந்த நம் தமிழ் உறவுகள் இருக்கிறாங்க. அவங்க அவ ரெகுலராக பார்க்குறவங்க இப்போ இவங்களுக்கு உதவி செய்வோம். இப்போ அவங்களுக்கு தோணும் கஷ்டத்தை பார்த்து அவ உதவி செய்யுமான்னு இப்போ அனுப்புவாங்க எனக்கு. இப்போ ஒரு வீடியோவில் இப்போ என்ன உதவி தேவைன்னா அந்த வீடியோவில் நாங்கள் சொல்லிடுவோம். இப்போ வீடு மோசமாக இருந்தால் வீடு திருத்தி தரணும் அல்லது வீடு கட்டி தரணும்னு நாங்கள் சொல்லுவோம். அடுத்து படிக்கிற பிள்ளைகள் இருந்தால் படிப்புக்கான உதவி தேவை அப்படி நாங்கள் சொல்லுவோம். படிக்கிறது கஷ்டமாக இருக்குது, நாங்கள் முக்கியமாக அந்த படிப்புக்கு தான் ஹெல்ப் எடுத்து கொடுக்குற. அடுத்தது அம்மா அப்பா, அப்பா இல்லாமல் இருக்கிற பிள்ளைகளுக்கு, அம்மா இல்லாத பிள்ளைகளுக்கு, அப்பா இருந்தும் அப்பா குணப்படுத்த முடியாத வருத்தங்கள் இருந்தாலும் அப்படி இப்போ கஷ்டப்படுறாக்களுக்கு தான். இப்போ எல்லாருக்கும் மண்டியில் தானே கஷ்டப்படுறாக்களுக்கு அப்படி நிறைய உதவிகள் நாங்கள் செய்திருக்கிறோம். இப்போ வீடு கட்டி கொடுத்துருக்கிறோம். எல்லாம் இப்போ இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிறவங்களோட ஆதரவு தான். அந்த வேறு வேறு நாடுகள்ல இருந்து தெரியும் தானே, இப்போ இங்கிருந்து போயிட்டு வாழ்றவங்க இப்போ
அப்படியே
தாய்நாட்டு மக்களுக்கு உதவி செய்யணும் என்று செய்து கொண்டிருக்கிறாங்க நிறைய பேர். இப்போ கனடா, லண்டன் அப்படி நிறைய நிறைய. இப்போ புலம்பெயர்ந்த நாடண்டா இப்போ இலங்கையிலிருந்து போனவங்க, புலம்பெயர் நாட்டுக்கு போனவங்க அப்படி. இப்போ எவ்வளவு இப்போ மொத்தமாக 22,371 காசு தரேன். இதான் விளக்கம். அதுதான் இப்போ எங்களோட காசுல நாங்கள் உதவி செய்யறல. இப்போ இந்த பணம் அனுப்பினது ஒரு அண்ணன் தான், ஒரு தனி ஒரு அண்ணன் தான் ஒரு பெரிய ஒரு பணத்தொகை அனுப்பினவர். இப்போ அவரு எதற்கா அந்த பணம் அனுப்பினதுக்கான காரணம் ஒன்று இருக்கு, முக்கியமான காரணம். அந்த காரணத்தெல்லாம் இந்த வீடியோல சொல்ல மாட்டேன், கடைசி வீடியோலாம் நான் சொல்லுவேன். ஒரு பெரிய ஒரு பணத்தொகை, இப்போ நினைச்சு பார்க்க முடியாத ஒரு பெரிய ஒரு பணத்தொகைன்னு சொல்லலாம். இப்போ அதில் முதற்கட்டமாக இப்போ 2,23,721 ரூபா. இப்போ இது மட்டும் இல்லை, அவரு இப்போ நிறைய இந்த வீடியோல சொல்ல முடியாது, கடைசி வீடியோல தான் சொல்லலாம் எவ்வளவு செலவு படுத்திக்க வந்து. ஒரு தனி ஒரு ஆளா அவர் மூணு ஊரை தெரிவு செய்து இப்போ அவங்களுக்கு நிறைய இறுக்கி இதில் சொல்லிடுறா. நான் வீடியோ போடுவதான், நீங்கள் பார்க்கலாம். சரியா? ஓகே, எண்ணி பாரு.
பாருங்க, கம்ப்யூட்டர் கொடுத்து.
சரியா?
சரி, அப்போ எல்லாம் சரி இறக்கியாச்சு.
ஓ, டிரான்ஸ்போர்ட் எல்லாம் சேர்த்து ஒரு 2500.
எவ்வளோ அண்ணா உங்களோட டிரான்ஸ்போர்ட் செலவு வந்து இருக்குது?
அவர் அங்கே ஏற்றியும் இருக்கிறார், இங்கே இறக்கியும் இருக்கிறார்.
ஆ ஆ அப்படி என்ன ரெண்டு பேருக்குங்க 2500 மொத்தம்.
ம், ரெண்டு பேரும். ஆமாம்.
பாருங்க.
சரி, thanks sir.
சரியா? ஓகே சார்.
சரி, ஓகே. என்ன முத்தவண்ணா.
சரி, ஓகே, நாங்கள் சொல்கிறோம். சரி, ஓகேங்க. இப்போ நீங்கள் இந்த வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க, நாங்கள் பொருட்கள் வாங்கினதை நான் போட்டிருக்கிறேன். இப்போ பொருட்கள் இப்போ வாங்கின பொருட்கள் இந்த மொத்த விலை 2,23,771 ரூபாய். இப்போ நான் அந்த பொதிகள், இப்போ உணவுப் பொதிகளுக்கான மொத்த இப்போ நாங்கள் உதவி செய்ய வேண்டிய இப்போ மொத்த தொகை இப்போ 5 லட்சம் ரூபாய்ன்னு நான் சொல்லியிருந்தேன். நான் அதே இப்போ வாங்கின பொருட்கள விலை மட்டும் இல்லை, அரிசின்ற விலையும் இப்போ இதோட சேரும் தானே. இப்போ 2,23,000 ரூபாயோட சேரும். இப்போ அரிசின்ற விலையை இப்போ நான் விலையை பார்த்து கணக்கு போட்டு பார்க்கக்குள்ள 2,62,000 வருது. 2,62,570 ரூபா. அப்போ 5 லட்சம் இப்போ அதற்கான இப்போ ஒரு ஒதுக்கினது என்று சொல்லலாம். இப்போ எல்லா வேலையும் செய்து முடிச்சதுக்கு அப்புறம் தெரியும் எவ்வளோ முடியுதுண்டு. ஓகேங்க. இப்போ முக்கியமானது ஒன்று குறிப்பிடணும். இப்போ நீங்கள் யோசிக்கலாம், இப்போ இந்த கடையில ஏன் வாங்கினான், இப்போ அதை கட்டாயமாக குறிப்பிடணும் தானே. இப்போ எங்களுக்கு எந்த கடைகளில் வாங்கலாம்னு எனக்கு தெரியும். இப்போ நிறைய பெரிய கடைகள் இருக்குது தானே. இப்போ எங்களோட ஏரியாவில் சொல்லலாம். இப்போ இதை விட விலை குறைவாக Batticaloa லையும் வாங்கலாம்னு நினைக்கிறேன். இப்போ எங்களுக்கு டிரான்ஸ்போர்ட் எல்லாமே இது ஈஸியாக இருக்கும். இப்போ ஏறாவூர் அல்லது செங்கலடி. இப்போ செங்கலடியும் ஏறாவூரும் அந்த கடைகளில் விசாரித்து பார்க்கும்போது இந்த கடையில் தான் விலை குறைவாக இருந்தது. அதனால தான் வாங்கினேன். அதை கட்டாயமாக சொல்லணும். ஓகேங்க. இப்போ சில விஷயங்கள் இதில் தெளிவாக நான் சொல்லலாட்டி அடுத்தடுத்த வீடியோஸில் நான் சொல்கிறேன். இப்போ ஒரே வீடியோவில் முடிக்க முடியாது தான் இந்த உதவி திட்டத்தை. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு பெரிய ஒரு உதவி திட்டம். நான் வருங்கால வீடியோஸில் நான் சொல்கிறேன் தெளிவாக. ஓகேங்க. இந்த வீடியோ தொடர்ச்சியாக பார்த்தவங்களுக்கு நன்றி. இப்போ தொடர்ச்சியாக ஆதரவு தந்து கொண்டுறீங்க. என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண பார்த்து கொண்டிருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். Ungalil oruvan நான்.